ரொரன்ரோவில் நீர்க்கட்டண அறவீட்டில் ஏற்பட்டுள்ள சிக்கல் பல மடங்காக அதிகரிக்கும் கட்டணம். கனடாவின் ரொரன்ரோவில் நீர்க்கட்டண அறவீட்டில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மானிகளில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக கட்டண அறவீட்டை உரிய முறையில் மேற்கொள்ள முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நகரில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரம் நீர்மானிகள் செயலிழந்துள்ளது. இதனால் கட்டணத்தை கணக்கிட்டு அறவீடு செய்ய முடியாது உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில வாடிக்கையாளர்கள் இரண்டு அல்லது மூன்று மடங்கு தொகையினை கட்டணமாக செலுத்த நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஒரு தசாப்த காலமாக நகராட்சி நிர்வாகம் சுமார் ஐந்து லட்சம் நீர்மானிகளை வீடுகளில் பொருத்தியுள்ளது. இவை தானியங்கி அடிப்படையில் செயல்படக்கூடியவை. வீடுகளுக்கு ஒருவர் சென்று நீர்மானியினை வாசித்து கட்டணத்தை கணக்கீடு செய்வதனை தவிர்க்கும் நோக்கில் தானியங்கி மானிகள் பொருத்தப்பட்டுள்ளன. எனினும் கடந்த குளிர்காலத்தில் அதிக எண்ணிக்கையிலான நீர்மானிகள் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நீர்மானிகளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக வாடிக்கையாளர்கள் கூடுதல் தொகையினை செலுத்த நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்மானிகள் மாற்றீடு செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுமார் ஏழாயிரத்தி இருநூறு வீடுகளுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக மின் மற்றும் நீர் பட்டியல்கள் அனுப்பி வைக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.